முதல்ல அந்த மனையில் உயிரோட்டம் இருக்கான்னு பார்க்கணும்.
சரி.
இத்தனையும் பார்த்து தான் செலக்ட் பண்ணி கட்டடம் கட்டணும். கட்டடம் கட்டினாலும் அந்த கரெக்டாக குழி பொருத்தம். கணவன் மனைவி ரெண்டு பேர் நட்சத்திரத்துக்கான எத்தனை குழிகளில், குழிங்கிறது என்ன, 3க்கு 3, 3 அடி நீளம் 3 அடி அகலம் ஒரு குழி. ஸோ எத்தனை குழியில் கட்டுனா இந்த ஜாதகம் வேலை செய்யும், இந்த ஜாதகத்துக்கு இத்தனை குழியில் வீடு கட்டினா தான் இந்த ஜாதகத்துக்கு யோகம் கிடைக்குங்கிறத பார்த்து தான் வாஸ்து கட்டணும், வீடு கட்டணும்.
ஓகே.
குழி பொருத்தம் தெரியாமலே இங்கே சும்மா கண்ண வடக்க இது இருக்கும், தெற்க இது இருக்கும், அது இருக்குன்னு பேசுறது தப்பு தப்பு.
ம். சரி, இப்ப இது வந்து
சரி, நாங்கள் பார்க்குறது வந்து இந்த வாஸ்துங்கிறது நம்மளுடைய ஜாதக கட்டத்தையே மாற்றக்கூடியது வாஸ்து, அவ்வளோதான் விஷயம். நம்ம ஜாதக கட்டத்தை காப்பாற்றக்கூடியது வாஸ்து.
ம். ம். ம்.
நம்ம கட்டம் சரியில்லைன்னா திட்டம் சரி இருக்காது, திட்டம் சரியில்லைன்னா மனம் சரி இருக்காது, எல்லாமே காணாமல் போயிடும்.
ஓகே.
ஒன்றும் இல்லை, நான் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சூழல், நாங்கள் தற்கொலை எண்ணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னுடைய குருநாதர் அவர் வாஸ்து மிகப்பெரிய குருநாதர், தமிழ்நாடு பிஎஸ்என்எல்ல பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர். அவரு கூப்பிட்டு என்னுடைய மனை சரியில்லை, வீட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொந்த வீடு எப்படி மாறுறது? என் வீடு 1 சென்ட் தான், சிமெண்ட் சீட் வீடு, எப்படி நான் மாறுறது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும்போது என்னுடைய ஒய்ஃப்ட்ட போனை கொடுக்க சொல்லி வீட்டை மாற்ற சொல்லுங்கம்மா, இவ்வளோ திறமை வச்சுருக்காரு, வீட்டை மாற்ற சொல்லுங்கிறாரு. ஸோ அந்த வீட்டை விட்டு வெளியேறி போனால் அந்த வீடு நம்மளை ஆக்கிரமிக்கும். அந்த வீடை நான் மாற்றி நான் கோவையில் நம்ம வேறு பகுதிக்கு மாறி போனதுக்கு பிறகு நான் ஏதாச்சும் நம்ம வீடு பூட்டி கிடக்கே, பாலடைஞ்சு கிடக்கே, போய் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலன்னு வந்து அந்த வீட்டை திறந்து உள்ளே அப்போ தான் போயிருப்பேன். 100 கடைக்காரர் ஃபோன் பண்ணுவாங்க.